டெல்லியில் அமித்ஷாவை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் அப்போது தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரம் குறித்து உரையாடியதாகவும் கூறியுள்ள முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செங்கோட்டையன் குறித்த வினாவுக்கு அவரை பேச வேண்டிய தேவையில்லை என தெரிவித்துள்ளார்.
மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டு வருகிறேன்.
சரி, இந்த சந்திப்பில் அரசியல் பேசப்பட்டதா?
சென்னையில மழை
அடுத்து உங்களோட நகரம் என்ன மாதிரி இருப்பாங்க?
நகர்வு என்னவா இருக்கும் சார்?
தேவைப்படும் போது மாண்புமிகு அமைச்சரிடம் அரசியல் பேசுகிறேன். மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் மழை பெய்தவுடனே உடனுக்குடன் அதனை சீர்திருத்தம் பண்ணுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள். உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது.
சார், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை தவெகவுக்கு செல்லக்கூடிய செல்வார் அப்படின்ற
தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றி மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷா அவரிடம் விவாதித்து வந்திருக்கிறேன்.
செங்கோட்டையன் தவெக போயிருக்காரு.
செங்கோட்டையன் தொடர்பா பேசுனீங்களா? என்ன சொல்லியிருந்தாரு?
அது
அது எப்பயோ போயிட்டாரு.
இல்ல சார், இல்ல சார், தவெகல ஜாயின் பண்ணது அந்த மீட்டிங்ல.
லேட்டாக கேட்குறீங்க. வாங்க வாங்க, தேவையில்லை அவரை பற்றி பேசுவது.